ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியோட upcoming episode எப்படி இருக்க போகுது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு நாள் முதல்வர் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வீட்டு ஓனர் அப்படிங்கிற மாதிரி malli வந்துட்டு ரொம்ப வச்சு காமெடியாக தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, என்னதான் malli வீட்டு விட்டு அனுப்புனாலும் அப்போவே விஜய் கால் பண்ணி இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்திருக்காங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டாங்க. மல்லியும் வந்திருந்தாங்க. ஸோ இப்போ அது வந்து நல்லா தான் போயிட்டுருக்கு. இப்போ நல்லா வச்சு வாங்குறாங்க அன்னபூர்ணி அம்மா அப்படின்னே சொல்லலாம். malli வந்து ஆஸ் யூஷுவல் நார்மலாக தான் இருக்காங்க. நம்ம அன்னபூர்ணி அம்மா தான் மல்லிக்கு அவங்க என்னென்னலாம் பண்ணாங்களோ அது அப்படியே ரிவீட் அடிக்கிற மாதிரி அவங்களுக்கு திருப்பி விட்டுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம ராஜி வந்து நல்லா சமைப்பாங்கன்னு சொல்லி அவங்க சமைக்க வச்சிடுறாங்க. அண்ட் then சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சாப்பிட்டு மட்டும் முடிச்சது மட்டும் இல்லாமல் வந்துட்டு நம்ம வெண்பா பாப்பா வந்து malli அம்மா அந்த வீட்லேயே நாங்கள் வந்து டான்ஸ் எல்லாம் பண்ணுவோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு கேம் ப்ளே பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்து ஒரு சீட் எடுக்கிறாங்க. ஸோ டான்ஸ் வித் மல்லின்னு வந்திருக்குன்னு சொன்னனால எல்லா vijay, malli and then Venba மூணு பேருமே டான்ஸ் ஆகிற ஆடுறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா malli அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள் மேடம், அதாவது அந்த சீட்டில் வந்து குலுக்கி போட்டதில் வந்துட்டு மல்லிகிட்ட வந்துட்டு நீங்கள் ஒரு வேலைக்காரி மாதிரி நட நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ராஜியை சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள் மேடம் அப்படிங்கிற மாதிரி மல்லிகிட்ட வந்து குமிஞ்சு கேட்குறாங்க ராஜி. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெண்பா பாப்பா தான் malli அம்மாவுக்கு ஜூஸ் வேணும், அதுவும் வந்து ஐஸ் இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களும் ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் அவங்களுக்கு ஜூஸ் போட தெரியாது அப்படிங்கிறது இதுலேருந்தே தெரிய வருது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜார் வந்து பார்த்திங்கன்னா தெரிக்குது. ஸோ ஜூஸ் எல்லாம் போட முடியாமல் தான் எப்படியோ பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து மல்லிகிட்ட கொடுத்தோன்னே malli குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு அந்த டம்ளர் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. போக போக வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியே நம்ம அன்னபூர்ணிமா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க காலை வந்து தடி கூடுற மாதிரி பண்ணிடுறாங்க. அவங்களும் அங்கேருந்து விழுந்துடுறாங்க. அப்புறம் அப்போ அந்த கிளாஸ் தவறி விழுந்தோடனே அதை கீழே ஏன் பார்த்துட்டு இருக்கப்பெல்லாம் தொட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் தொடச்சிட்டு அந்த பக்கம் போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க பண்ணுறாங்க அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா malli வந்து அவங்களுக்கே தெரியாமல் வந்து விஜயை வந்துட்டு இடிச்சிடுறாங்க. விஜயும் வந்து ஒரு மாதிரி பார்க்குறாரு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஒரு நாள் முதல்வர் மாதிரி ஒரு நாள் வீட்டு எஜமானியாக வந்து malli இருக்காங்க. என்னதான் வந்து இக்கட்டான நிலமை அப்படின்னாலும் வந்துட்டு அவங்க வந்து அவங்க டேவை வந்து என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். எப்படி வந்து முருகர்கிட்ட வந்து சொல்லி பயங்கரமாக அழுதாங்களோ கடவுளே கண் திறந்த மாதிரி இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆனால் அது லைஃப் லாங் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா Sun T V serial top most serials எல்லாமே வந்துட்டு நான் என்னோட வீடியோவில் அப்லோட் பண்ண இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். malli serial மாதிரியே மற்ற சீரியலுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் malli serial மாதிரியே நிறைய சீரியல் அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.